nanjil natham தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய நாள் சிந்தனை: நாள்தோறும் இரக்கும் மனநிலை வேண்டும். நாள்தோறும் இரக்கும் மனநிலை வேண்டும். நாள்தோறும் இரக்கும் மனநிலை வேண்டும் என்பதை கேட்கிற பொழுது புரிதலுக்கு சற்று சிரமமாக இருக்கும். புரிந்து கொள்ள முயற்சிப்போம். புரிந்தால் ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக அமையும். மனித மனம் தவறுவது இயல்பு. தவறுகளில் மனித மனம் ஆட்படுவதும் இயல்பு. சொல்லால், செயல்களால், குறைகாணும் குறுகிய மனப்பான்மையால், கீழ்ப்படிதலின்மையால், உலகினுடைய மாய கவர்ச்சிகளால், உடல் இச்சைகளால், வார்த்தைகளால், வஞ்சகத்தால், நம்பிக்கைக்கு செய்கிற துரோகத்தால் ஒவ்வொரு நாளும் நாம் இவற்றில் ஏதேனும் ஒரு குற்றத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவேதான் முதலிலேயே சொன்னேன், மனித மனம் தவறுவது என்பது இயல்பு. இந்த தவறுகளை செய்துவிட்டு அந்த தவறுகளை செய்கிற பொழுது ஒருவேளை உறுத்தல் இல்லாமல் இருந்தால் கூட, அதற்கு பிறகு நம்முடைய மனதினுடைய உள் மனம் நமக்கு ஒரு உறுத்தலை கொடுக்கும். என்ன இருந்தாலும் நாம் அப்படி செய்திருக்கக்கூடாது, நாம் அப்படி பேசியிருக்கக்கூடாது, செய்தது தவறு என்பதை நம் உள் மனம் நமக்கு சுட்டி காட்டும். அப்படி சுட்டி காட்டுகிற பொழுது அதற்கு நாம் தீர்வு காணவில்லை என்றால் அது குற்ற உணர்வாக நமக்குள்ளே உருவாகிவிடும். அந்த குற்ற உணர்வு நாம் படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால் தீர்க்கப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும். இல்லை என்றால் அடுத்த நாள் விடியல் நமக்கு கடினமானதாகவே இருக்கும். எனவேதான் இத்தகைய தவறுகளை நாம் செய்கிற பொழுது அந்த நாளினுடைய இறுதியில் நாம் அந்த குற்றங்களுக்காக மன்னிப்பு கோருவதற்கு நம் மனதை தயார்படுத்த வேண்டும். முடிந்தால் யாருக்கு எதிராக அந்த தவறை செய்தோமோ அவர்களிடத்திலே நேரடியாக மன்னிப்பை வேண்டுவது அல்லது மன்னிப்பு கேட்பது ஒன்று. இரண்டாவது, நாம் செய்த தவறை இறைவனிடத்திலே ஒப்படைத்து ஒப்புரவு கேட்பது, மன்னிப்பை இறைவனிடத்திலே வேண்டுவது. இந்த இரண்டில் ஒன்றை நாம் செய்யாமல் படுக்கைக்கு சென்றால் அந்த நாள் அடுத்த நாளினுடைய விடியல் மகிழ்ச்சியாக இருக்காது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் செய்கிற தவறுகளை அந்த நாளிலேயே அதற்கான பிராயச்சித்தத்தை பெற்று நாம் மனதளவிலே அந்த தவறிலிருந்து வெளிவர வேண்டும். அதை தான் ஒவ்வொரு நாளும் இரக்கும் மனநிலை வேண்டும் என்று குறிப்பிட்டேன்.
ஒவ்வொரு நாளும் இறக்கும் மனநிலை வேண்டும் என்று இந்த தவக்காலத்திலே கடவுளிடத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தவறுகளுக்காக நாம் நம் மனதளவிலே இறந்து உயிர்ப்பிக்கிற பொழுது, உயிர் பெறுகிற பொழுது வருகிற நாட்கள் நமக்கு மகிழ்ச்சியின் நாட்களாக அமையும். ஒரு பூவை நுகர்ந்து பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய நறுமணத்தை உணர முடியும். ஒரு காய்கறி கடைக்கு செல்லுகிறோம், வெண்டைக்காய் வாங்குகிறோம், அப்படியே இருப்பதை எடுத்துக்கொண்டு நாம் வருவதில்லை, அதை உடைத்து பார்க்கிறோம், உடைத்து பார்த்து தான் வாங்குகிறோம். அதை போலதான் தங்கத்தை உரசி பார்க்கிற பொழுதுதான் அதனுடைய தரம் வெளிப்படும். புடமிடப்படுகிற தங்கம்தான் ஆபரணமாக அழகு பெறும். எனவே ஒரு பூவை அதனுடைய நறுமணத்தை நுகர்ந்து பார்ப்பதைப் போல, வெண்டைக்காயை உடைத்து வாங்குவதைப் போல, தங்கத்தை உரசி பார்ப்பதைப் போல ஒவ்வொரு நாளும் நாம் செய்த தவறுகளுக்காக அந்த தவறுகளை நுகர்ந்து பார்க்க வேண்டும். அந்த தவறுகளுக்காக நாம் உடைக்கப்பட வேண்டும். நம்முடைய மனம் உடைக்கப்பட வேண்டும். அந்த தவறுகளிலிருந்து நாம் மீட்பு பெறுவதற்காக நம்மை நாமே உரசி பார்க்க வேண்டும். அப்படி உரசி பார்த்து நாம் ஒரு தெளிவை காண்போம் என்று சொன்னால், அந்த தவறிலிருந்து வெளிவருவதற்கான மனநிலையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு விடியலும் நமக்கு மகிழ்ச்சியினுடைய விடியலாக இருக்கும். வாழ்வு என்பது எளிதான வழிப்பயணம் அல்ல. அது நிறைய கரடு முரடான பாதை, சிக்கலான பாதை, நிறைய திருப்பங்களை கொண்ட பாதை. எனவே எளிதாக பயணித்து விட முடியாது. இன்பத்தை கண்டு மகிழ்ந்து நிற்கிற பொழுது துன்பம் வந்து நம்மை தூக்கி வீசும். துன்பத்தை கண்டு கண்ணீர் வடித்து கலங்கி நிற்கிற பொழுது இன்பம் வந்து நம்மை அரவணைக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். எனவே எதுவும் நிரந்தரம் இல்லை, இன்பமும் நிரந்தரம் இல்லை, துன்பமும் நிரந்தரம் இல்லை. எனவே ஒவ்வொரு நாளினுடைய தவறுகளிலிருந்தும் ஒவ்வொரு நாளினுடைய குற்றங்களிலிருந்தும் நாம் வெளிவர வேண்டும். அந்த மனநிலையைத்தான் ஒவ்வொரு நாளும் இறந்து உயிர்க்கும் மனநிலை பெற வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். நாமும் அவ்வாறு வாழ்வதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவினுடைய மனநிலை உங்களில் இருக்கட்டும் என்கிறார் தூய பவுல். நாம் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்துவினுடைய மனநிலையை நாம் பெற்றிருந்தால் மட்டுமே பிறருக்கு நன்மை செய்ய முடியும். எனவே கிறிஸ்துவினுடைய மனநிலையோடு பிறருக்கு நாம் நன்மை செய்கிற மனிதர்களாக, பிறருடைய வாழ்வுக்கு நாம் வழிகாட்டுகிற மனிதர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாம் நம்முடைய குற்ற உணர்வுகளிலிருந்து வெளிவர வேண்டும். இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். அவர் மன்னிக்கிற கடவுள்.
நாம் ஒவ்வொரு முறை தவறு செய்து ஒப்புரவு பெறுகிற பொழுதும் இறைவன் நம்மை மன்னிக்கிறார். ஒப்புரவு இந்த தவக்காலத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. தவக்காலத்தினுடைய முக்கியமான ஒரு செயல்பாடு நம்முடைய பாவங்களுக்காக இறைவனிடத்திலே ஒப்புரவு பெறுவது. ஒப்புரவை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் இறைவன் நம்மை மன்னிக்கிறார். நாம் அந்த துன்பத்திலிருந்து வெளிவந்து விடலாம். மீண்டும் நாம் அதே தவறை செய்வோம், மீண்டும் இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்போம். இது ஒரு தொடர்கதையாக அல்லவா இருக்கிறது என்று நாம் நினைக்கலாம், ஒரு தொடர்கதையாக தோணலாம். ஆனால் இன்னொரு கேள்வி நமக்கு எழலாம். ஒவ்வொரு நாளும் இறைவனிடத்திலே மன்னிப்பை கேட்டுவிட்டு திரும்ப திரும்ப அதே தவறை செய்கிற பொழுது அது இறைவனையே ஏமாற்றுவது போல் ஆகிவிடாதா என்று நாம் கேட்கலாம். ஆனால் அது அப்படி அல்ல. ஒரு நாள் செய்த தவறை மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் செய்கிறோம். அன்று செய்த தவறை அன்றும் மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் மறுநாள் செய்கிறோம், மீண்டும் மறுநாள் செய்கிறோம் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் தவறை செய்துவிட்டு இறைவனிடத்திலே மன்னிப்பை கோருகிற பொழுது 2 நாட்கள், 3 நாட்கள், 4 நாட்கள் ஆகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய மனம் உறுத்தும். இது தவறு, இந்த தவறை நாம் விட்டொழிக்க வேண்டும் என்கிற உறுதியை நம்முடைய மனம் பெறும். நாம் நிச்சயமாக அந்த தவறிலிருந்து வெளிவருவோம். அந்த நம்பிக்கையினால் தான் கடவுள் நம்மை நம்பி மன்னிக்கிறவராக இருக்கிறார். இறைவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுவோம். தேக்கி வைத்த பாவங்களை இறக்கி வைப்பதற்கு இந்த தவக்காலத்தை பயன்படுத்தி கொள்வோம். நல்ல ஒப்புரவு அருட்சாதனத்திலே பங்கேற்று நம்முடைய பாவங்களை எல்லாம் இறைவனுடைய பாதத்திலே இறக்கி வைப்போம். பாவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் இறக்கிற மனநிலையை இறைவனிடத்திலே வேண்டுவோம். ஒவ்வொரு நாளினுடைய விடியலும் மகிழ்ச்சியினுடைய விடியலாக நமக்கு அமையட்டும்.